இன்றைக்கி புத்தாண்டு. இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்தது. இன்றைக்கி புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறதுக்கு முதல்ல வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். முத நாளே வீடை தொடச்சி ரெடி பண்ணிகிட்டு இருந்தா எங்கள் பாப்பா. இந்த பக்கம் வந்து எங்கள் தம் மகன் வந்து எல்லா சாமியையும் எடுத்து வச்சு விளக்குறதுக்கு ரெடி பண்ணி வச்சாங்க. சாமி எல்லா ஃபோட்டோ எல்லாம் எடுத்து தொடச்சி நீட்டாக எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எல்லா சாமியும் நேற்றே சூப்பராக எடுத்து வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா சாமி ஃபோட்டோஸையும் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். சிம்பிளாக ஒரு தமிழ் புத்தாண்டு கொண்டாடியாச்சு. Annai Meenakshi Samayal மற்றும் அன்னை மீனாட்சி ஃபுட் ப்ராடக்ட் சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அரிசி, பருப்பு, உப்பு, ம விரலி மஞ்சள் எல்லாம் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி கனி காணுதல்னு சொல்லிட்டு அந்த அந்த பிரார்த்தனையும் பண்ணியாச்சு. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.